Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. பருப்பு போலி செய்ய போகிறோம். அதுக்கு paasiparuppu ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். குக்கரில் இதை நான் 2 தடவை நல்லா அலசிட்டு குக்கரில் ஒரு விசில் அடிக்கிற அளவுக்கு எடுத்துடணும். இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கோம். இதுக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சு ஒரு விசில் அடிக்க வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். அதாவது பருப்பு போலிக்கு பூரணம் செய்யப்படும். இப்போ 1 2 ஒரு விசில் அடிக்க வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். பருப்பு போலிக்கு 1 கப் மைதா மாவு எடுத்திருக்கோம். 1/4 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிடுவோம். கடலெண்ணெய் ஒரு டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கிடுவோம். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும், கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி பிசைஞ்சுக்கிடலாம். போலிக்கு இந்த மாதிரி தான் சப்பாத்தியை விட லகுவாக இருக்கணும். இது ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றி நல்லா பிரட்டி விட்டுக்கிட்டு 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். நல்லா சாஃப்டாக திரட்டிருக்கோம். இந்த 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் போலி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பருப்பு போலிக்கு மாவு பிசையும் போதே மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். அப்படின்னா தான் கலராக இருக்கும். நான் முதல்ல மறந்துட்டேன். அதனால் நெய்யில் கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். அதை இதில் கூட சேர்த்து பிசைஞ்சு வச்சிடலாம். மஞ்சள் பொடி சேர்த்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இன்னும் 1 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பருப்பு ஒரு விசில் அடிக்க வச்சு இறக்கி ஆற வச்சுருக்கேன். ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. இந்த மிக்சி ஜாரில் நல்லா வலுவலுன்னு அடிச்சுக்கலாம். பருப்பு போலி பூரணத்துக்கு paasiparuppu வேக வச்சு மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நல்லா வலுவலுன்னு அடித்து வச்சுருக்கேன். இதில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இதுக்கு sweet இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. அவங்கவுங்க ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி inipu சேர்த்துக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த வெல்லத்தில் கல் மண் தூசி எதுவும் இல்லை, அதனால் நான் டைரெக்டாக சேர்த்துருக்கேன். பருப்பு போலிக்கு பூரணத்திலிருந்து இப்படி ஒரு 6 உருண்டை எடுத்து திரட்டி வச்சுருக்கேன். அதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம்.
மைதா மாவு பிசைஞ்சு வச்சிருந்தோம்ல, அதை இப்படி வாழை இலையில வச்சு இப்படி இப்படி நல்லா கைட்டு நல்லா இதை அமுக்கி இந்த மாதிரி வச்சுக்கிட்டு பூரணத்தை உள்ளே வச்சு இதை கவர் பண்ணணும். இப்போ இதை நல்லா இப்படி கவர் பண்ணிட்டு நல்லா இப்படி அமுக்கி விடணும். இப்போ போலி சுடலாம். இதில் நெய் தடவிக்கலாம். நெய் வேணும்னா நெய் ஊற்றிக்கலாம், அல்லது எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இதை இப்போ பிரட்டி போட்டுக்கலாம். இன்னொரு தடவை பரட்டி போட்டுக்கலாம். சப்பாத்தி சுட்ட மாதிரி தான், கருகாமல் எடுக்கணும், அவ்வளோதான். சீக்கிரமாக வெந்துடும். போலி நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு போலி பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிருக்கு. சாஃப்டாகவும் வந்திருக்கு. பருப்பு போலி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.